கெலமங்கலத்தில் அதிமுக கழக செயல்வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டம். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் கெலமங்கலம் எஸ். ஆர். எம். திருமண மண்டபத்தில் அதிமுக கழகம் சார்பாக இன்று நடைபெற்ற செயல்வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திருமணங்கள் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தாறாவது ஆண்டில் நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற கடுமையான கழக பணிகளை செய்திட வேண்டும். விடியல் திமுக அரசு பொதுமக்களுக்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து வாக்கு பெற்ற விடியல் திமுக அரசு பொதுமக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை, இது கண்டிக்கப்பட்டது. மின்சார பில் பல மடங்கு உயர்ந்தது, சொத்துவரி மற்றும் குடிநீர் பில் பணம் பல மடங்கு உயர்ந்தது மற்றும் சில தீர்மானங்கள் நிறைவேற்றனர். முன்னதாக இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றவர் கே. சி. திம்மராயப்பா பேரூராட்சி கழக அவைத் தலைவர், வரவேற்புரை ஆர். மஞ்சுநாத் நகர செயலாளர் முன்னாள் பேரூராட்சி துணைத் தலைவர் கெலமங்கலம், முன்னிலை வகித்தவர் பி. பாலகிருஷ்ணாரெட்டி முன்னாள் அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் மற்றும் சிட்டி என்கிற வி. ஜெகதீஷ் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர், ஜே. பி என்கிற ஜெயபிரகாஷ் ஓசூர் மாமன்ற உறுப்பினர், எம். ஜி. ஆர் மன்ற மாவட்ட இணை செயலாளர், கே. எஸ். சையதசேன் சிறுபான்மை பிரிவு மாவட்ட செயலாளர், பி. ஜி. ஜெயபால் கெலமங்கலம் ஒன்றிய செயலாளர், ஆலோசனை வழங்கி சிறப்புரை கே. பி. முனுசாமி கழக துணை பொதுச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினர், நன்றியுரை கே. பி. தேவராஜ் கெலமங்கலம் தேர்வு நிலை பேரூராட்சி தலைவர் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் தேன்கனிக்கோட்டை முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் சி. நாகேஷ், முன்னாள் அவைத்தலைவர் பழனிச்சாமி, கோபனப்பள்ளி பாப்பண்ணா, மாவட்ட பொருளாளர் கந்தன், தளி மற்றும் மூத்த கழக நிர்வாகிகள் ராஜேந்திரப்பா, தேங்காய் வியாபாரி ராஜா, தஸ்தகீர் மற்றும் மாநில மாவட்ட ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள் என பலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.